என்னது என்னது இது? தேவையில்லை, நான் பேசி. அங்கே இருந்த அந்த அருந்ததியர்
மாய அதுவும் இதே மாதிரி தான்ண்ணா.
அது என்னது?
மாயபுரம் பகுதிண்ணா, அந்த பகுதி மாதிரி.
மாயவரம்.
மின் இணைப்பு கூட கொடுக்கலண்ணா. நான் போய் பார்த்துட்டு வந்தேன். மின் இணைப்பு கூட கொடுக்காம இருக்கு.
என்னடா
சரி, நான் வச்சிடலாம்.
அமைதியா இருக்க சொல்லியா? என்னாச்சு? இங்கே நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இங்கே இருக்கிற மக்களை 60-70 ஆண்டுகளாக இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் இந்த பெருமாள் மலையில் தாயகம் திரும்பிய நம்முடைய சொந்தங்கள், இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற அருந்ததிய சமூக மக்கள், அங்கிருந்து வந்த மக்களுக்கு வந்து இடமற்று நிற்கும்போது இந்த இடத்துல குடியிருங்கன்னு சொன்னது அரசாங்கம்தான், அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள். இப்போ அரை நூற்றாண்டை கடந்து இங்கேயே 3 தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் எந்த அடிப்படை வசதியும் ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்க்கிறீங்க, இது எதுவும் வந்து கல் வச்சு கட்டிய கட்டடங்கள் கூட கிடையாது, வெறும் தகர இது ஆஸ்பெஸ்டாஸ் அந்த சீட்டு தான். இதில் மின் இணைப்பு இல்லை, முறையான மின் இணைப்பு இல்லை. அம்மா சொல்கிறத பார்த்தா 5 வீடு 6 வீடுகளுக்கு ஒரு இணைப்பு இருக்குது. படிக்கிற பிள்ளைகளெல்லாம் நாங்கள் முதல் தர மதிப்பெண்களை பெற்றுக்கிட்டு இருந்தோம். இப்போ படிக்க வசதி இல்லாமல் மேல் படிப்புக்கு போக போக அடிப்படை வசதியே இல்லாமல் மின் விளக்கு கூட இல்லாமல் எப்படி படித்து முன்னேறி வர்றதுன்னு சொல்கிறாங்க. வளர்ச்சி பற்றி பேசுகிறோம், மானுடம் பேசுகிறோம், எல்லாம் பேசுகிறோம். இந்த நிலையில் திடீர்னு வந்து இது அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம், நீங்கள் காலி பண்ணுங்க, இல்லைன்னா வாடகை கொடுங்கன்னா இந்த 250 வீட்டு இந்த தினம் கூலி வேலைக்கு போகிற இந்த மக்கள் கொடுக்குற வாடகை பணத்தில் எவ்வளோ வருவாய் இந்த அரசு பெருக்கிற போது, இது எவ்வளவு இதாக இருக்குது பாருங்க. அறநிலைத்துறையில் அறம் எங்கே இருக்குது? சரி, இதை எடுத்து என்னதான் பண்ண போகுது அரசு? இதே தான் கரூர்லேயும் இந்த சிக்கல் வந்தது. அறநிலைத்துறைக்கு கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு. கோயிலுக்கு எதுக்கு இடம்? மக்கள் குடியிருக்க இல்லாத இடம் எதுக்கு? சொந்த நாட்டில் சொந்த நிலத்தில் அகதிகளா ஏதிலிகளா இடமற்ற நிலமற்ற கூலிகளா இருக்கணுமா என்ன? அதுதான் நல்லாட்சியின் சிறப்பா என்ன சொல்லுங்க நீங்க? இப்போ இந்த வாடகை, இந்த வீட்டுக்கு என்ன வாடகை போடுவீங்க? இந்த வீட்டுக்கு என்ன வாடகை போடுவீங்க? இந்த வாடகை பணத்தை வச்சு என்ன வருவாயை பெருக்கி என்ன செய்ய போறீங்க? நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யும்பீங்க. வாடகை வாங்காம விடுறது நல்லது தான், அந்த மக்களுக்கு செய்கிறது தான். ஏழை எளிய மக்கள் தினமும் வேலைக்கு போனால் தான் சாப்பிட முடியுங்கிற ஏழ்மை வறுமையில் இருக்கிற மக்களை அவர்களை வீடை காலி பண்ணுங்க, இல்லைன்னா வாடகை கட்டுங்கிறது ஒவ்வொரு முறையும் வந்து தேர்தல் அப்போ வாக்கை பறிக்க இனிப்பு பசப்பான வாக்குறுதிகளை கொடுத்து போவது, வென்று விட்ட பிறகு அவர்களை கொடுத்த வாக்குறுதி ஏமாற்றாம இப்படி பரிதவிக்க விடுவது எவ்வளவு கடினமா இருக்கு. அம்மா வயதை ஒத்த பெரியவர்கள் கண்கலங்கி நம்ம முன்னாடி நிற்கும் போது ஒரு வெறி வருது பாருங்க. என் தாயை கலங்கிய கண்ணீரோடு பார்க்கத்தான் நம்ம எல்லாம் இருக்கிறோமா? அதான் நல்ல ஆண் பிள்ளைகளுக்கு அழகா என்ன? அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைன்னு வள்ளுவ பெருமகனார் தந்தரிய மறைமொழியில இந்த மாதிரி ஏழை மக்களின் கண்ணீர் எவ்வளவு பெரிய கோட்டையும் சரிச்சு வீழ்த்துங்கிறான். நீங்க அதை பத்தி கவலைப்படுறதில்லை. உலகத்திலே வலிமையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான். அது உங்க எல்லாருக்கும் என்னை விட நல்லா தெரியும். அதை கவனத்துல வச்சுக்கிட்டு நீங்க வேலை செய்யணும். சரி, இந்த இடத்த எடுத்துடுறீங்க, என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. இது கொடுமை. அதனால அந்த மக்கள் வாழ்கிற இடத்திலே அவர்கள் வாழ்றதுக்கு வீட்டு மனை உரிமை பட்டா கொடுத்துறது நல்லது. அதுபோக அவர்களுக்கு மின் இணைப்பு கொடுங்க, மின் இணைப்பு கொடுங்க. ஆட்சிக்கு வந்த மூன்றரை ஆண்டுகளை 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் இவ்வளவு வளர்ச்சி பற்றி பேசுறீங்க, விடுதலை பெற்று இவ்வளவு பெரிய ஆண்டு, இது 75 ஆண்டுகளுக்கு மேலே கடந்து போகும்போதும் ஒரு மின் இணைப்பு அத்தியாவசிய தேவையாக இருக்குது. மின்சாரம் அது இல்லாத ஒரு இன்னும் நம்ம மண்ணில் கிராமங்கள் இருக்குது, வாழ்விடம் இருக்குன்னா எவ்வளவு ஒரு கேவலம்னு பாருங்க. பாதை இருக்க மாட்டேங்குது, கழிவறை இருக்க மாட்டேங்குது. இன்னும் நம்ம அக்கா தங்கச்சிகள் வந்து சொல்லும்போது அங்கே காட்டுக்குள்ளே பாறைகளுக்கு பக்கத்தில் போய் ஒதுங்க வேண்டியது இருக்குன்னுங்கும்போது எப்படி இருக்குது இது? இதெல்லாம் அதிகாரமற்ற எளிய மக்கள், அவர்களுக்கென்று குரல் வலை இல்லை, அரசியல் அதிகாரம் இல்லை, பேச யாரும் இல்லை. அதனால இது வெறும் வாக்காளராக பார்க்குறீங்க, அவர்களுக்கு வாழ்க்கை வெறும் ஓட்டா பார்க்குறீங்க. அவர்களுக்கும் உணர்வு இருக்கு, பசி இருக்கு, உறக்கம் இருக்கு, கனவு இருக்கு, கண்ணீர் இருக்கு, சதை இருக்கு, ரத்தம் இருக்கு, எலும்பு இருக்கு, நரம்பு இருக்கு, அவர்களுக்கும் உயிர் இருக்கு, அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் இயங்கணும். தேவையில்லாமல் வந்து இந்த காலி பண்ணு வாடகை கொடுன்னுலாம் வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு வேலையும் இல்லை, இங்கேயே உட்காந்துருப்பேன் நானும். நீ காலி பண்ணவும் முடியாது, வாடகை வாங்க முடியாது. ஒழுங்காக மின் இணைப்பு கொடுத்து அந்த மக்களின் வாழ்விடத்தில் இருத்தி வாழ வைக்கிறதுக்கு அவங்களுக்கு குடியுரிமை கொடுங்க, நிரந்தரமாக வாழ்றதுக்கு வீட்டு உரிமை கொடுங்க. அதே மாதிரி தான் அங்கே பக்கத்தில் அருந்ததிய மக்கள் வாழ்கிற அந்த குடியிருப்பு, அதுக்கு பேர் என்ன, அந்த பேர் மாயபுரத்துலையும் இதே சிக்கல் தான். பன்னெடுங்காலமாக வாழ்கிற அந்த மக்களை, அடித்தட்டு மக்களை, உழைக்கும் மக்களை அப்புறப்படுத்தி சரி இந்த இடத்தை எடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க.
அண்ணா திருசா நகருங்க, மாயவரம் இல்லைங்க.
என்ன இடம் அது?
அன்னை தெரசாங்க. அது 10-20 வருஷமா அங்கே குடியிருக்குது.
அது அன்னை தெரசா நகர், இது ஒரு பஞ்சாயத்து. அப்புறம் இந்த மாயவரம் அது ஒரு பஞ்சாயத்து. எல்லா இடத்துலையும் ஊர் ஊருக்கு தலைநகர் சென்னை சிக்கல் தினம் நான் எதிர்கொள்றேன். ஆக்கிரமிப்புன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அசிங்கமா படலையா?
இந்த இடம் கோயிலுக்கு சொந்தமான இடம் தான், வீடு கட்டி குடியிருங்கன்னு சொன்னதை இதெல்லாம் கொடுமை. இந்த மாதிரி கைவிடணும். எளிய மக்கள் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அவர்களை வந்து இப்படி பரித வைக்க விடுறது. தினந்தோறும் பாருங்க, இப்போ வேலைக்கு போகாமல் கவலையும் கண்ணீருமா உட்காந்துருக்கிறத பாருங்க. நான் வந்து ஒரு வாரமாக என்கிட்ட முறையிட்டு நான் வந்து சரி இருங்க நான் வந்து என்னன்னு கேட்குறேன்னு வந்து நிற்கிறேன். நீங்களே அவங்க பேசுனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது யாருக்கிட்ட பதில் இருக்குது? என்கிட்ட தான் இருக்கா, இல்லை உங்ககிட்ட தான் இருக்கா? இது ஒரு அன்பான கோரிக்கையாக எடுத்த அரசு இதுக்கு இந்த மக்களுக்கு அதுக்கு அவர்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஆவணம் செய்து கொடுக்கணும். அதான் என்னுடைய கோரிக்கை. தேவையிற்றா இல்லாது எங்கள் அவங்க மேலே இல்லை, எங்கள் மேலே போராட்டங்களை திணிக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்குன்னா இப்போ நாங்கள் தான் வந்து நிற்கணும், ஒரு வழி கிடையாது. என்னை ஒரு பெத்த பிள்ளையா நினச்சி தான் அந்த கோரிக்கை என்கிட்ட வைக்கிறாங்க. வேறு வழி இல்லை. எனக்கு வந்து எனக்கு ஓட்டை விட எனக்கு என் நாடு தான் எனக்கு முக்கியம். எனக்கு வாக்கை விட என் மக்களின் வாழ்க்கை தான் முக்கியம். அதனால் அதில் எந்த அளவுக்கும் போவேன் நான். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு இதை தேவையில்லாத என் மக்களை தொந்தரவு பண்ணுறதை கைவிடுங்க. இந்த மின் இணைப்பு ஒன்றும் இல்லை, நாங்களே காசு வசூலித்து கூட நான் ரெண்டு இதை ஊண்டி நாங்கள் மின் இணைப்பு எடுத்து கொடுத்துடலாம். உரிமையை, வீட்டு உரிமையை நான் எங்கே கொடுக்குறது? இதை கவலையோடும் கண்ணீரோடும் கதறி கொண்டிருக்கிற என் மக்களின் குரலாக நான் இந்த ஊடகத்தின் வாயிலாக அரசுக்கு என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன். அதை நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். வேறு அவ்வளோதான். இதை கொண்டு போய் சேருங்க. சரிதானே ஐயா? கொண்டு போயிருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிக்காரர்களுக்கு எதிராக தான் இப்ப அரசியல் செய்ய வேண்டியிருக்குதுன்னு கனிமொழி எம்பி பேசியிருக்காங்க.
இதை எடுத்து போடுவீங்களா?
உட்கார்ந்து.
இப்போ அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்கிறாங்க. அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிஞர் அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க. ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை, பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுகிறேன். பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள், அம்மையார் கனிமொழி உட்பட. பெரியார் என்ன பெரியார் என்ன பேசினாரு, பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு. பெரியார் யார் தெரியுமா, பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க. தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மறுக்கிறீங்க. பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவா பேசியிருக்காங்களா? நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்களே, நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா தான். அப்ப நீங்க உங்க அப்பாவை தான் ஏற்று பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஒரு பெரியாரிஸ்டா? நீங்க அம்மையார் சார்பா கேள்வி எழுப்புனவர் நீங்க. உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்கிறேன். நீங்க ஒரு பெரியாரிஸ்டா? எந்த இடத்துல கடவுள் மறுப்பில்லையா? உங்க மருமகன் உதயநிதி நெத்தியில திருநீர் பூசணியில இல்லையா? நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா? அதை ஏற்கணுமா? சமூக நீதி, பெண்ணிய உரிமை, உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா? நீங்க பெரியாருடைய சாதி மறுப்பு, தீண்டாமை ஒழிப்பு, இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலைநிறுத்திருக்கார்? இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா? நீங்க சொல்றீங்களா இல்லை நான் சொல்லிட்டேன்? காரணம் என்ன? சென்னையில நின்றுருக்கலாம், இங்கே கோயம்புத்தூர்ல நின்றுருக்கலாம், ஈரோட்டில் நின்றுருக்கலாம், சேலத்தில் நின்றுருக்கலாம், வேலூர்ல நின்றுருக்கலாம், விழுப்புரத்தில் நின்றுருக்கலாம். எதுக்கு தூத்துக்குடியில போய் நிற்கிறீங்க? சாதி ஒழிப்புன்னு அங்கே ஏமாந்த பாவப்பட்ட மக்கள் இருக்கான். அதானே சாதி. உங்களை இன்னும் இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறான் பாருங்க. அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க. அப்படித்தானே? தூத்துக்குள்ள ஏன் போய் 2 தடவை நின்னீங்க சொல்லுங்க? அந்த பாவப்பட்ட மக்களை உங்க ஆளு உங்க சாதி ஆளு அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு. கருணாநிதி மக எப்படிங்க நாடாரா இருக்க முடியும்? கனிமொழி நாடார்னா அழகிரி, ஸ்டாலின், மு க தமிழரசுலாம் நாடார் தானே? ஒரு அப்பாவுக்கு 2 சாதி இருக்குமா? யாராவது சொல்லுங்க, சொல்லுங்கங்க. அப்ப என்னதுல போய் தூத்துக்குள்ள நின்னீங்க நீங்க? நீங்க வந்து பெரியாரை பத்தி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா? சும்மா கூலி காலின்ட்டு. பெரிய கூலியே உங்க அப்பா தான்.
தலைநகர் சென்னைக்கு படிக்க வர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஆளுநர்
அந்த பெண்ணிய உரிமையை நிலைநாட்டின பெரியாரிய பெருமக்கள்கிட்ட கேளுங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லை. சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில வர்றதுல உன் கட்சியை கொடியை கட்டிட்டு குறுக்காட்டி நின்று பிள்ளைகளை தொந்தரவு பண்றான். கேட்டா வண்டி வந்து இடிச்சிருச்சு அதனால திரட்டி போனான்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில. நாங்க வந்தால் விசாரிச்சு நீதி நிலைநாட்டும். நீ ஏன் நாட்டல? ஏன் நாட்டல? தூத்துக்குடியில போட்டியிட்டுல 2 முறை எம்பி ஆயிருக்கையில அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதி நிலைநாட்டினீங்க?
குறி பார்த்து தொண்டை குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை? அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை? பதில் இருக்கா? கொடநாட்டுல கொலை நடந்ததா இல்லையா? 5 பேர் சத்தானா இல்லையா? எவனோ ஒருத்தன் கொன்றிருக்கான்ல, கொன்றவன் யாரு? கொன்ன காரணம் என்ன? நடவடிக்கை என்ன? சும்மா ஏதாவது பேசிட கூடாது. வந்து நாங்க பெரியார் பெரியார், யார் பெரியார்? யாரு பெரியார் சொல்லு? சமூக நீதியை சொல்லு, பிராமண எதிர்ப்ப சொல்லு, கடவுள் மறுப்ப சொல்லு. பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான். தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க, தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க, தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க, அதாவது ஆங்கில எழுத்திலே எழுதுங்க. இது ஒண்ணுதான் நீங்க சாச்சிட்டீங்க திராவிடங்க. என் நிலத்துல எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாம அழிச்சு ஒழிச்சிட்டீங்க. தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறையை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க. எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு? உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருத சுலோகம் சொல்றதை போட்டு காட்டட்டா? அத்திவரதர் கோயில்ல குடும்பமா நின்று கும்பிட்டீங்களா இல்லையா? கோயில் கோயிலா போய் நாங்க 1999 கோயில்ல குடமுழுக்கு நன்னீராட்டு, அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணனு. கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா? நான் முருகனை தொட்டேன் என் தமிழ் இறைன்னு, நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க பெருமக்களே? கடவுள் மறுப்பா? பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா? திராவிட இயக்கத்தின் பரிணாமத்துல நீங்க சொல்ற சோக்காடு பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடம்லாம். அந்த அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க. நீங்க சாதிக்க முடியாத, பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு. நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில நிறுத்தி வெள்ள வச்சிச்சு. நீங்க ஆராசா அண்ணனை ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில நிறுத்தினீங்க. நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்ப பேசுவீங்க. அது ஒரு காலம். என் ஆத்தால பெண் தாத்தம்பாட்டி மயங்கி கிடந்தாங்கல்ல, அது ஒரு காலம். தாழ்த்தப்பட்ட அருந்ததியர்ல ஒருத்தனை தூக்கி சபாநாயகராக்கி தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிக்கிற உயரத்தில் உட்கார வச்ச பெருமகள் நீங்க சொல்ற பிராமண பொம்பளை, அதை நீங்க செஞ்சீங்களா? எதுக்கு சமூகம் எதுக்கு வர? எங்க இருக்கார் பெரியார்? எந்த இடத்துல? படிப்பா? படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்வியை எந்த இடத்துல இருக்குது கல்வி? யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்தது? இந்த எங்க அம்மா சொல்லுதுல, கல்வி இருந்துச்சு, காசு இல்லை, வறுமை. அந்த கல்வியை இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை. ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க. நான் படிச்சது என் தாத்தன் கட்டின பள்ளிக்கூடம் அரணையூர்ல ஒரு சிற்றூர்ல. அதுக்கப்புறம் உயர்கல்வி என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான். காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி, டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியில படிச்சதுனால நான் இன்னைக்கு வெளியில வந்து நிக்கிறேன். அவன் கட்டி படிக்க வச்சான். கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார், படிக்க வச்சார். அண்ணாதுரை எங்க ஐயா பெரியார் பேரறிஞர் அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செழியனையும் அன்பழகனையும் பெரியார் தான் படிக்க வச்சாரா?
பெரியார் தான் படிக்க வச்சாரா? எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியா காது கேளாதவர், வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளை எழுதி வச்சு கொடுத்துட்டு போனார். அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துட்டு போனாரா? குறுக்கு இருக்கணும்னா பேசாம இருக்கணும். கூலினா கூலி இருங்க, கூலினா என்ன? உங்க வீட்டுல வந்து கையெட்டி நிக்கிறானா நானு? கூலி உங்க அப்பா தான் கூலி. யார்கிட்ட பேசுறது என்னன்னு இல்லையா? கூலியா? என்ன கூலி? நீ தான் என் மக்கள்கிட்ட 1500 பிச்சை காசு கொடுத்து ஓட்ட பறிக்கிற கூலி. நீ சரியான ஆளா இருந்தா ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்று காட்டுப்பாரு. அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன், உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், அப்படி ஒரு வெற்றியை வேணாம்னு சொன்னேன். தமிழ் மகள் தமிழச்சி தமிழிசை. அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வென்றீங்களா? பெரிய கலைஞரின் மகள் தானே, பெரிய இவங்க தானே நீங்க எல்லாம் உன் சாதிக்காரன் தானே போய் நின்ன, எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த? ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிடணும். ஏதாவது பேசினா வெறியாயிருவேன்.
அண்மையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகின ஆதவ் அர்ஜுனா தாவேக்கல இணைந்ததா ஒரு தகவல் வந்து.
அது அவர் விருப்பம், அவர் விருப்பம், அவர் போய் எங்கே வேலை செய்யறாரு, அது பேச்சு கிடையாது. அம்மா தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. உங்க மகன் இருக்கேன், நான் இருக்கிற வரை உங்களை யாரும் வெளியேற்ற மாட்டாங்க, வாடகை கேட்க மாட்டாங்க. வாடகை கேட்டா ஒரு எங்கடாவன் இந்த இருக்கா என் தம்பி, இவன்கிட்ட சொல்லுங்க, அடுத்த 2 மணி நேரத்துல விண்ணூர்தி பிளைட்ல ஏறி இங்க வருவேன் மையன், நம்பிக்கையோட இருங்க. என்ன பேசுனா என்ன சொல்றான்? வேலை செய்ய உனக்கு என்ன ஒரு பொறுப்பு எடுக்கலையா? எடுத்துக்கிட்டு நம்ம தான் இனிமே தான் போடணும். உனக்கு என்ன வேணுமோ இனிமே போட்டு இல்லைங்கிறோ இந்த பசறையோ ஒன்று போட்டு மாநில அளவில் செய்ய மாட்டாங்க எல்லாம்.
ஒரு லைட்டு கிடையாது.
தைரியமா இருங்க, அது செய்ய மாட்டாங்க. செய்ய சொல்லி
ஏன்டா அப்படி தள்ளுறீங்க? அப்படி என்னடா வேலை வருது
எங்க வேலை செய்ய விடுங்கண்ணே.
உங்க வேலை? மூஞ்சில இருப்பியா அதுக்குன்னு?
தாயே இங்க வாங்க, என் தம்பி, அவன் பார்த்து
ஃபோன் பண்ணி சொன்னாங்க. 2 மணிக்கு அவங்கள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் அவங்க அலுவலகத்தில் உட்கார வச்சு அவர் என்ன ஏதுன்னுலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள ப்ரெஸ் மீட்டில் நம்மளை பற்றி எடுத்து சொன்னார். அது செய்தியாகவும் நேற்று பேப்பரில் வந்திருக்கு. அதுவும் குரூப்பில் போட்டிருக்கிறேன். அவங்களும் நாம் வந்து நான் சிஎம் அதுக்காக கொண்டுட்டு போகிறேன் அவங்க பிரச்சனையை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இப்போ வந்து நாம் தமிழர்ல நம்ம ஜீவாவும் சதீஷும் இருக்காங்க நம்ம ஊர்லேயே. அவங்க ஒரு முயற்சி எடுத்து நாங்கள் இவர்கிட்ட சொல்லி எல்லாத்தையும் கொண்டு வர வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் மக்களை கூட்டிகிட்டு போய் சீமானை போய் பார்த்துட்டு நீங்கள் எங்கள் ஊருக்கு வரணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. அவங்க எல்லாம் பெண்கள்கிட்ட எல்லாம் நேற்று கூட போய் அந்த லட்சுமி தேட்டர்கிட்ட போய் எல்லாரும் பார்த்து பேசிட்டு வந்தாங்க. இன்னைக்கு நான் வந்துடுறேன், உங்கள் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள்ட்ட நம்ம கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று சொன்னாங்க. அவர் நம்ம பிரச்சனையை கொண்டுட்டு இங்கே வந்து பேசுகிறோம், உங்கள் பிரச்சனையை வந்து நான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. பெரும் முயற்சி பண்ணி தான் இவ்வளோ வேலையும் செஞ்சுக்கிட்டே
நேர்லயே வர்றேன்னு சொன்னாரு. நாங்க போயிட்டு சொன்னதுக்கு நாங்க நேர்லயே வந்து உங்களை பாக்குறேன் அப்படின்ட்டு.
பெரும் முயற்சி பண்ணி தான் உங்க எல்லாரையும் கொண்டு வந்து இங்கே நிறுத்துறோம். நீங்கள் எல்லாரும் இன்னும் கொஞ்சம் ஒற்றுமையாக இப்போ எப்படி வந்தீங்களோ அதே மாதிரி அப்புறமா நம்ம பிரச்சனைகள்லாம் பார்த்துக்கலாம். பக்கத்தில் உள்ள பிரச்சனையை அதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இட பிரச்சனையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் உள்ளவங்க பிரச்சனையை பார்த்துக்கலாம். எல்லாரும் ஒன்றா இருக்கணும். யாராவது வந்து ஒரு சின்ன சின்னதாக ஒரு வந்து அந்த இவ்வளோ ஒற்றுமை இருக்கு இல்லையா, இந்த ஒற்றுமையை சிதைக்கிறதுக்கான வேலையை நிறைய செய்கிறாங்க. நேற்று வரைக்கும் கூட செஞ்சாங்க. நேற்று என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்களாம் வந்து ஏதோ உங்ககிட்ட வந்து சிஎம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்கறதா சொன்னாங்க. வீட்டு வீட்டுக்கு 700 ரூபா கேட்டதா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அறநிலைத்துறையில் உள்ள அந்த கிளர்க்கு பையன் சொல்கிறான். அப்போ நான் நீங்கள் உங்ககிட்ட எல்லாம் நாங்கள் வாங்கினோமா, நீங்கள் தான் சாட்சி. நான் உங்ககிட்ட யாருக்கிட்டையாவது ஒரு ரூபாயாவது இது வரைக்கும் கேட்குறோமா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் முன்னாடி உள்ள ஆட்கள் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் காசை போட்டுக்கிறோமே தவிர உங்ககிட்ட இப்போ வரைக்குமே நாங்கள் இது கேட்கல. இந்த நிகழ்வு வரைக்குமே நம்ம உங்ககிட்ட யார்கிட்டையும் பணம்லாம் கேட்கவே இல்லை. ஆனால் அவங்க போய் போலீஸில் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் வீட்டு வீட்டுக்கு 700 ரூபா வசூல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து சிஎம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை, நிறைய போராட்டம் இன்னும் அடுத்தடுத்து எடுத்துகிட்டு போனாதான் சட்டமன்றத்தில் ஒரு இந்த இடத்த வகை மாற்றம் செஞ்சு இந்த மக்களுக்கு இங்கேயே இருக்கிறதுக்கு கொடுக்க முடியும். வெறும் 6 ஏக்கர், அரசுக்கு இது பெரிய இடம்லாம் இல்லை, வெறும் 6 ஏக்கர் கோயிலுக்கு பின்னாடி கூட வாங்கி கொடுத்துட முடியும். கவர்மெண்ட் நினைக்க வைக்கணும். நீங்கள் எல்லாருமே சேர்ந்து நின்னா மட்டும்தான் அது கவர்மெண்ட் காதுக்கு கேட்கும். நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சட்டம், நல்ல அருமையான ஒரு சட்டம் போட்டிருந்தார். 318ன்னு சொல்லி ஒரு அரசாணை. அந்த அரசாணை கோயில் புறம்போக்குகளில், கோயில் இடங்கள்ல நீண்ட காலமாக குடியிருக்கிறவங்களுக்கு அந்த இடத்த அவங்க பேரில் பட்டா பண்ணி கொடுக்கலாம், அரசு அந்த தொகையை கட்டிரும், அறநிலைத்துறைக்கு அதை கட்டிரும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் ஒருத்தர் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு பாஜக உள்ளவர் வந்து அந்த சட்டத்தை தடை பண்ணுறதுக்கான வேலையை செஞ்சு அதை தடுத்து நிறுத்திட்டாரு. இப்போ அந்த சட்டத்தையே நம்ம நிறைவேற்றுறதுக்கான முயற்சியும் செய்யணும். அப்போ நம்ம இங்கே இருந்துட்டு நம்ம பேச பேச எல்லாமே சிஎம் கொண்டு காது கொண்டு போனாதான் அவங்க அந்த சட்டத்தை சட்டமன்றத்தில் இந்த இடத்தோட வகை மாற்றம் செஞ்சு நமக்கே பட்டா பண்ணி கொடுக்க முடியும். இந்த ஒற்றுமை எப்பயுமே கலையாமல் கடைசி வரைக்கும் கொண்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முயற்சி, நல்ல ஒரு இது கிடைக்கும் நான் நம்புகிறோம். எல்லாருமே நம்புங்க, நம்பி வாங்க. நாங்கள் உங்களுக்கு எல்லாமே இது பண்ணுறோம். இன்னும் நிறைய பேரை பார்க்கலாம், எல்லாரையுமே பார்த்து கோரிக்கை வைக்கலாம். இப்போ இவர் பாருங்க எவ்வளோ இதாக வந்து நமக்காக எத்தனை பிரச்சாரத்தெல்லாம் விட்டு போட்டு நம்ம கூப்பிட்டோம் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வராரு எல்லாருக்குமே தெரியும். ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கு ஈரோடு மாவட்டம் முழுக்க. அவரை இது பண்ணுறதுக்கான, அவரை பிரச்சாரம் பண்ண விடாமல் பண்ணுறதுக்கான வேலைகளை ஈரோடு மாவட்ட அரசு வந்து எல்லா காவல்துறையை வச்சு அவங்களை இங்கே வந்து வர்றதுக்கான வேலையை தடுக்கிறதுக்கான வேலை தான் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அதிகமாக. அதையும் மீறி நமக்காக இங்கே வர்றாரு திரு seeman அவர்கள் இல்லையா, அவருக்கு நாம தான் வரவேற்பு கொடுக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் காத்துருங்க, வந்துட்டேன்னு சொல்றாரு, கிளம்பிட்டேன்னு சொல்றாங்க. கொஞ்சம் எல்லாம் பொறுமையா இருங்க. அடுத்து செல்லதுரை 2 வார்த்தை பேசுவோம். இல்ல நம்மளோட கோரிக்கையை படிக்கிறாங்க, ஒரே நிமிஷம். கோரிக்கை படிக்கிறாங்க.
அது.
கோரிக்கையை மட்டும் சொல்லிட்டு அடுத்து பேசிக்கலாம். நம்ம வைக்க போற கோரிக்கை சத்தமா கத்தம் இன்னும் பத்தல.
50 ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைய அரசு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குடியிருக்க இடமும் வாழ்வாதாரத்துக்கு உத்தரவாதமும் அளித்துதான் மக்களை அழைத்து வந்து குடியமர்த்தியது. அதை இன்றைய அரசுகள் மறுப்பது தார்மீக அடிப்படையில் நியாயமற்ற செயல். சாதாரண உழைக்கும் மக்களின் பயன்பாட்டுக்கான நிலம் என்ற வகையில்.
நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுத்து எங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி கேட்டுக்கிறேங்க.